ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைகடலில் அலையும் படகானேன், அத்தியாயம் பதினொன்று. சின்ன வயசாக இருக்கும்போது தான் நான் ட்ரெஸ் செலக்ட் பண்ணுவினேன். இப்போ எல்லாம் பெரியவ தான், அவளுக்கு எனக்கு சின்னவளுக்கு என்று பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுவா. அதுவும் சின்னவளுக்கு என்றால் போதும், வீட்டுக்கு சாதாரணமாக போடுற ட்ரெஸ் கூட தங்கைக்கு நல்லா இருக்குமா, அவளுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்குவா. சின்னவளுக்கு இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது, அவள் அக்கா எடுத்து தர்றதை வாங்கி போட்டுக்குவா, அவ்வளவுதான் என்றார் பார்கவி பெருமையாக தன் மகள்களை பற்றி. எல்லா நேரமும் பாவனா கூடவே இருந்ததால் தன் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி, ஜோஷிகா வீட்டில்தானே இருக்கா, வெளியே போகலையே என்று கேட்க முடியலை. என்னதான் தள்ளி போய் மெல்ல பேசினாலும் ஒருவேளை கேட்டுவிட்டால் என் மகளை பற்றி தப்பா நினைப்பாங்களே என்ற பயம். அதனால் வீட்டிற்கு ஃபோன் பண்ணி பேசவே இல்லை. பிறகு ஹோட்டல் போய் ஹால் பார்த்துவிட்டு இங் அங்கேயே சாப்பிட்டு விட்டு போகலாம் பார்கவி என்று பாவனா சொல்ல, வெங்கட்டும் ஆமா ஜெகன், எப்படியும் நாம் வீடு போக ரொம்ப லேட்டாகும், டின்னரை முடிச்சிட்டு போகலாம் என்றார். அவர்கள் வீடு வர ரொம்ப லேட்டானது. ஜோஷிகா தன் அறைக்கு சென்று தொப்பென கட்டிலில் அமர்ந்தவள் தலையை கைகளால் பிடித்து கொண்டாள். பின்னாடியே வந்த ஜோவிதா, ஜோஷி என்ன ஆச்சு என்று கதவை தாளிட்டு விட்டு வந்து அக்காவின் அருகே அமர்ந்தாள். ஜோஷியின் முகம் சிவந்தது. கோபத்தை அடக்குகிறாள் என்று புரிந்தது. என்ன நடந்தது ஜோஷி என்று கேட்டதும் அவள் போனது முதல் வந்தது வரை அனைத்தும் சொன்னாள். அவருக்கு எவ்வளவு திமிர் இருந்தா அந்த ஆரோனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லுவாரு. நண்பனின் மானம் போயிடுமாம், மரியாதை போயிடுமாம், அவங்க குடும்ப கௌரவம் போயிடுமாம். அவருக்கு நண்பனை பற்றி தான் கவலை இருக்கே தவிர என்னை பற்றி அவருக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. கேட்டா இன்னைக்கு காலையில் ஒன்பது மணி வரை வருவாயின்னு உனக்காக நான் காத்திருந்தேன், நீ வரலை. உனக்கு நம்ம கல்யாணம் நடக்கணும் என்ற எண்ணம் இல்லை. உனக்கு ஆடம்பரமா உன் அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதானே உனக்கு வேணும். அதுதான் உன் அம்மா அப்பா பேசி முடித்த கல்யாணத்தை பண்ணி நீ ஆசைப்பட்டபடி அந்த கல்யாணமே நடக்கும் அப்படிங்கிறாரு. என்ன திமிரு இருந்தால் இப்படி சொல்லுவார். எனக்கு அவர் மேலே இருந்த நம்பிக்கையே போச்சு. என் ஃபோனை வேற வாங்கி உடைச்சிட்டார். என்னமோ இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்கு, நான் ஏதாவது பண் நான் ஏதாவது பண்ணுறேன்னு சொல்லி இருக்கிறாரு. இப்போ தான் மாப்பிள்ளை யாருன்னே தெரிஞ்சிருச்சே, அதனால் ஒன்றும் கவலை இல்லை. ரெண்டு மூணு நாளைக்கு அம்மா சொல்கிறபடி கேட்டு பேசாமல் இருப்பேன் என்றாள். ம், அதுவும் சரிதான் என்றாள் ஜோவிதா. அவளுக்கு பாவனா அத்தை வெங்கட் மாமாவை நினைத்து பாவமாக இருந்தது. அவர்கள் இருவருமே நல்லவர்கள். ஜோவிதா மேல் எப்போதும் பிரியமாக இருப்பார்கள். ஜோஷிகா அவர்கள் வீட்டுக்கு போனது இல்லை. சிறுவயதில் ஆரோன் கூட விளையாடி இருக்கிறாள் தான் ஜோவிதா.
பெரியவள் அதிகம் போக மாட்டாள். அவர்களுக்கு பழகிய அவளுக்கு பழகிய பாசம் சின்னவளுக்கு இருந்ததால் ஆலிவன் சொன்னது அவளுக்கு கஷ்டமாக இருந்தது. கல்யாணம் நின்னால் அத்தை மாமா ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஆரோன் சார் வரு அவமானப்படுவார். பாவம். ஆனால் கல்யாணம் நடந்தால் என் அக்காவின் காதல் வாழ்க்கை என்ன ஆகும் என்றும் தோன்றியது. அதற்கு மேல் யோசிக்க அவளால் முடியலை. பெரியம்மா கூட சேர்ந்து சாப்பிட்டு விட்டு படுக்க வந்து விட்டார்கள். பெரியம்மாவும் விருந்தினர் அறைக்கு போய்விட்டார். வீட்டிற்கு வந்ததும் பார்கவி கேட்ட முதல் கேள்வியே ரெண்டு பேரும் வெளியே எங்கேயாவது போனார்களா என்றுதான். நீ வா என்றவர் மூன்று பேரும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் வந்தோம் என்றார். என்னது, வெளியே போனாங்களா என்று பார்கவி கோபமாக கேட்க, எதுக்குடி இப்போ சத்தம் போடுற? நானும் தானே அவங்க கூட போனேன், அப்புறம் என்ன? உன் மகள்கள் ரெண்டு பேரும் பத்திரமா இருக்காங்க, அப்புறம் என்ன உனக்கு? நீயே போய் பார் என்றார். மனைவியின் தோளை தட்டி சமாதானம் செய்த ஜெகன் மகள்களை போய் பார்க்க இருவருமே தூங்கி கொண்டு இருந்தார்கள். வா பார்கவி, டென்ஷன் ஆகாத. நீ பண்ற அலப்பறையை பார்த்து உன் அக்காவுக்கு சந்தேகமே வந்துடும். அவங்க ரெண்டு பேரும் சுதந்திரமா போய் வந்தவங்க. அவங்கள போய் இப்போ திடீர்னு கட்டுப்படுத்தினா உன் அக்காவுக்கு சந்தேகம் வரும். எங்கள் அப்பன் குதிருக்குள்ள இல்லைன்னு நீயே காட்டி கொடுத்துறாத என்றார். மறுநாள் காலை எழுந்து கல்லூரிக்கு கிளம்பினாள் ஜோவிதா. ஜெகன்தான் கூட்டி போனார். நம்ம வீ நம்ம வீட்டுக்கு எப்பவுமே வருவாரே ஆக்டிங் டிரைவர், அவர் வருவார் உன்னை கூப்பிட சாயந்தரம் என்றார். ம் சரிப்பா என்றாள். பார்கவி பெரிய மகளை கண்காணித்தபடி இருந்தார். ஆரோன் ரொம்ப சந்தோஷமாக இருந்தான். அம்மா, ஜோ கிட்ட பேசணும் என்றான். நிச்சயம் வர பேசாம இரு. அவங்க வீட்டிற்கு சொந்தக்காரங்க வந்திருக்காங்க. நிச்சயம் பண்ணிய பிறகு நீயே வாங்கி நீயே ஃபோன் நம்பர் வாங்கி பேசலாம் என்றார். ஓகே என்றான். ஆலிவன் யோசனையாக இருந்தான் என்ன செய்வது என்று. அந்த நேரம் வந்த ஆரோன், டேய் வாடா என்று அவனை அழைத்து கொண்டு பப்பிற்கு சென்றான். எப்போதாவது நண்பர்கள் இப்படி வருவது உண்டு. எப்போது ஆலிவன் பயந்து கொண்டு தான் வந்தான். புதுசாக கல்யாணமானவனுங்க கூட சேரக்கூடாது, அவனுங்க ஒரு மாதிரி இருப்பானுங்க என்று கேள்விப்பட்டிருக்கிறான். அப்படித்தான் ஆரோன் இருந்தான். அவன் நல்லா சுயநினைவா இருக்கும் போதே கடந்த மூன்று நாட்களாக ஜோ பிராணம்தான். அவ கூட இன்னும் இவன் பேசி பழகலை. அவளுடைய பெயரை தவிர வேற எதுவுமே இவனுக்கு தெரியாது. இப்பவே இப்படி புலம்புறான். அவன் அம்மா கொடுத்த போட்டோவை தான் வைத்திருந்தான். ஆலிவனுக்கு வேதனையாக இருந்தது. அதே சமயம் ஆச்சரியமாகவும் இருந்தது. காதலித்த இந்த இரண்டு வருடங்களில் அவன் அவளை நினைத்ததை விட இந்த இரண்டு மூன்று நாட்களில் ஆரோன் முழுக்க முழுக்க அவள் நினைவில்தான் இருந்தான். இப்படியெல்லாம் அவளை அவன் நினைத்ததே இல்லை. காரணம் அவன் வேலைப்பளு, தொழில் தொழில் ஆர்வம். பல நாட்கள் அவளோடு பேசாமல் கூட இருந்திருக்கிறான். அவளை பிடிக்கும். அதற்காக அவளை நினைத்து உருகி உருகி கரைந்ததெல்லாம் இல்லை.
ஏண்டா, ஜோஷிகா மாதிரி அழகான பெண்களை நீ பார்த்ததே இல்லையா? ஏன், நம்ம கல்லூரியில் படிக்கும்போது ஸ்ருதி உன்னை விரட்டி விரட்டி காதலித்தாளே, அவளை விடவா இவள் அழகு என்று அவன் உண்மையில் புரியாமல் தான் கேட்டான். இல்லடா, ஸ்ருதி மட்டுமில்லை, பல இளம் அழகிகளை பார்த்து பழகி இருக்கேன். ஆனால் ஜோஷிகா கிட்ட எனக்கு பிடித்தது அந்த கம்பீரம் கலந்த அழகு. அங்கே நாம ரெண்டு ஆண்கள் நிற்கிறோம், நம்மளை அவ சட்டை செய்யவே இல்லை. உண்மைதான், அவனுக்கு தெரியாதா? ஜோஷிகா சற்று திமிரும் கர்வமும் கொண்ட பெண்தான். அதுவே அவளுக்கு ஒரு அழகை கொய்யும் மிடுக்கையும் கம்பீரத்தையும் கொடுக்கும். இது அவனுக்கும் தெரியும் தான். அதுக்காக இப்படி உருகி வழியிற மாதிரி இருப்பவனை கண்டு தன் வலி வேதனையை தாண்டி பாவமாக இருந்தது. அவள் மனதில் நீ இல்லைடா. ஜோஷிகா நல்ல பெண். அவளை சீண்டாத வரை, சீண்டினால் புயலாகி விடுவாள். இந்த கல்யாணம் நின்றால் என்ன ஆகும்? கண்டிப்பா ஆரோன் வேதனைப்படுவான். ஆனால் என்னால் அவன் திருமணம் நின்று போய் அவன் ஆசைப்பட்ட பெண்ணை நான் திருமணம் செய்து கொண்டால் உடைந்து போய் விடுவான். யாரோ ஒருவன் செய்தால் அது வேறு, நண்பன் செய்தால் அது துரோகம். எந்த இந்த வேதனையில இருந்து வெளியே வந்து விடுவான். கொஞ்ச நாள் ஆகும். ஆனால் திருமணம் செய்யவே மாட்டான். ஏற்கனவே திருமணத்தில் பெரிதாக நாட்டமும் நம்பிக்கையும் இல்லாமல் இருந்தவன் இப்பத்தான் இவளை பார்த்த நிமிடம் மனதை பறிகொடுத்து காதலித்து கல்யாணத்திற்கு ஒத்துக்கொண்டு இந்த திருமணம் ஒத்துக்கொள்கிறான். இந்த திருமணம் நின்றால் அவனுக்கு இனி திருமணமே இல்லை. அந்த பயம்தான் ஆலிவனுக்கு. இன்றைய கஷ்டத்திற்கு அவன் பயப்படவே இல்லை. நாளைய அவன் முடிவுக்கு பயப்பட்டான். எனக்காக சிறு வயதில் இருந்து தோள் கொடுத்து தோழனானவன். அவன் வாழ்க்கை வெறுமையாக எப்படி நான் காரணமாக முடியும்? ஜோஷியை கல்யாணம் பண்ணிக்கொண்டு என்னால் எப்படி நிம்மதியாக அவளுடன் வாழ முடியும்? அவனும் மன கஷ்டப்பட்டு நானும் கஷ்டப்பட்டு, கடவுளே, இந்த பெண் என்னை விரட்டி விரட்டி வந்தபோதே நான் தவிர்த்திருக்கலாமோ? அன்று மறுத்து இருந்தால் இன்று இந்த வேதனை இல்லை என்று கலங்கினான். பப்பில் அவன் முன் அமர்ந்து குடித்த ஆரோன் போதை ஏற ஏற கவிஞனானான். கவிதை சொன்னான். பொதுவாகவே ஆரோன் குடித்தால் நிதானம் இழந்து விடுவான். ஏகப்பட்ட சலம்பல் பண்ணுவான். ஆலிவன் அதிகம் குடிக்க மாட்டான். குடித்தாலும் ரொம்ப நிதானமாக இருப்பான். ஆரோன் தன் திருமண வாழ்க்கையில் அவளை எப்படியெல்லாம் வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்ல சொல்ல, நான் மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நினைத்து கூட பார்க்கலை? நினைக்க நேரம் இல்லை. இரண்டு வாரத்தைக்கு இரண்டு வாரத்திற்கு ஒரு முறை வெளியே சந்தித்து பேசினாலும் அவள்தான் பேசுவாள், இவன் கேட்டுக்கொண்டுதான் இருப்பான். கண்ணியமான காதல், பிறந்த நாள் காதல், காதலர் தினம் அன்று ஒரு முத்தம், அவ்வளவுதான். அதை தாண்ட அவளுக்கு தோணலை. அவள் அனுமதிக்கவும் மாட்டாள். என்னதான் விரட்டி விரட்டி காதல் சொன்னாலும் நீங்க காதலித்தே ஆகணும் என்று அவள் கட்டாயப்படுத்தியது இல்லை. திமிரும் தெனாவட்டும் கலந்த கோபக்காரி, ஆனால் பாசக்காரி. அவளை நன்றாக புரிந்து வைத்துள்ள அளவு நான் அவளை காதலிக்கலையோ? சேச்ச, அப்படி இல்லை. என் காதல் இவ்வளவுதான். அவளுக்கு இந்த வயதில் சின்ன ஏமாற்றம் உண்டு. அவள் இந்த விஷயத்தில் சின்ன ஏமாற்றம் உண்டு. அவள் அன்புக்கு அவள் அளவுக்கு நான் காதலிக்கலை என்பாள். சாரி ஜோஷி, காலையில் எழுந்து குட் மார்னிங் மெசேஜ் போடுவது முதல் இரவு குட் நைட் சொல்லும் வரைதான். ஒரு நூறு மெசேஜ் அனுப்பவோ, உன்னை கூட்டிக் கொண்டு தியேட்டர், பார்க், பீச்சு இப்படி சுத்தவோ, உன் கூட மணிக்கணக்காக நேரம் செய்ய செலவிடவோ, ஷாப்பிங் பண்ணவோ எனக்கு நேரம் இல்லை, விருப்பமும் இல்லை. அதுதான் காதல் என்று நீ நினைத்தால் என்னால் அப்படி வாழ முடியாது. சாரி, நான் இப்படித்தான். என் காதலை நம்ம திருமணத்திற்கு பிறகு நீ புரிந்து கொள்வாய். அப்போதும் நான் இப்படித்தான் இருப்பேன். நீ என்னை புரிஞ்சுக்கணும் என்றுதான் சொல்லி இருக்கிறான் ஆரோன். அவள் மாதிரி காதலையும் அன்பையும் அருவியாய் கொட்டும் ரகம். அதுவே எனக்கு இப்பத்தான் புரியுது என்றபடி வேதனையாக பார்த்தான் நண்பனை. இதை தள்ளி போடக்கூடாது, சீக்கிரம் இதற்கு ஒரு முடிவு எடுக்கணும் என்று நினைத்து கொண்டான். வலிக்கும் என்று தெரிந்தே தன்னைத்தானே குத்திக் கொள்வதற்கு பெயர் தற்கொலை என்றால் இப்ப அவன் செய்யப்போவதும் தற்கொலைதான். ஆனால் இந்த தற்கொலையால் இவன் மட்டுமல்ல, இன்னொரு உயிரும் குத்துப்படும். தெரிந்தே அவளை குத்தி காயப்படுத்தப் போகிறான். நினைத்தாலே அவனுக்கு அத்தனை வலித்தது. வெங்கட் கூட சேர்ந்து திருமண நிச்சயதார்த்த வேலைகளை செய்ய வேண்டிய கட்டாயம் அவனுக்கு. அவன் முகத்தில் சிறு சுணக்கம் வந்தாலும் ஆரோன் கண்டுகொள்வான். ஆலிவன் தன் உணர்வுகளை எப்போதும் வெளியே காட்டிக்க மாட்டான். முகம் கல்லாக இறுகித்தான் இருக்கும். அதனால் வெங்கட்டிற்கு அவன் என்ன நினைக்கிறான் என்று எப்போதுமே தெரியாது. ஆனால் ஆரோன் அப்படி இல்லை. ஆலிவன் சாதாரணமாக சிரித்து பேசி ஆட்டம் போட்ட காலம் முதல் பார்த்து வளர்ந்தவன். சின்ன மாற்றத்தையும் கண்டுபிடித்து விடுவான். இப்போ அவன் கவனம் நண்பனிடமோ அன்றாட செயல்களிலோ இல்லை. அவன் ஜோஷிகா கூட கற்பனை உலகில் மிதக்கிறான். அதனால் ஆலிவனை அவன் கவனிக்கலை. முதலில் நான்கு நாள் லீவு போட்டுவிட்டு எங்கேயாவது கண்காணாமல் போய்விட வேண்டும் என்று நினைத்தான். அதை செய்யத்தான் முடியலை. இதுவரை அவன் ஆபீஸிற்கு வராமல் இருந்ததே இல்லை. ரொம்ப இருந்ததே ரொம்ப குறைவு. ஏனென்றால் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் மருத்துவமனையில் இருந்தால்தான் ஆபீஸிற்கு வரமாட்டான். மற்றபடி லேசான காய்ச்சல், தலைவலி என்றால் மாத்திரை போட்டுக்கொண்டு ஆபீஸில் தான் இருப்பான். வெங்கட் ஆரோன் வந்த பிறகுதான் கம்பெனிக்கு வருகிறார். ஆரோன் கம்பெனிக்கு வந்தாலும் இன்னும் பெரிதாக எந்த வேலையையும் முழு பொறுப்புடன் எடுத்து செய்யலை. இப்ப என்ன அவசரம் என்ற மெத்தனம். அதனால் பெரிதாக எந்த ஈடுபாடும் அவனுக்கு தொழிலில் இப்போது இல்லை.